தங்கச்சிக்கு கல்ய முடியாச்சு மாப்பிளா யார் தெரியுமா பெரிய தங்கச்சி எங்க எங்கடா எங்க தங்கச்சி தங்கச்சி தோட்டத்துல வாட்டர் என்ன செய்யற யாரு கூட ஆனந்தம் கூட

இப்ப நான் பாட்டாளி ராஜேந்திர பணக்கார ராஜசேகர் நீங்க நினைக்கிறது தவிர ஆமா நான் உங்க கூட பேசுறதும் அதை விட தவறுதான் சொன்னது வேற யார் பழைய செய்து முன்னால வச்சு என்ன அவமானப்படுத்தினானே உங்க அண்ணன் அவன் தான் ஆத்திரப்படாதீங்க நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் சரியா போயிடு கல்யாணம் நடந்தா தானே அந்த நம்பிக்கை நான் அடியோட இருந்துச்சு ராதா உங்க அண்ணன் நம்ம காதல் பாதையில குறுக்கிறோம் நீ இத காதலிக்கிறது உண்மைதானே இதுல பொய்யா இருக்கு அப்படின்னா இப்பவே நீ என் கூட புறப்படும் நம்ம கல்யாணம் இது நடக்காத காரியம் என் மேல நம்பிக்கை இல்லையா நிறைய இருக்கு தைரியம் இல்லையா அத எனக்கு கொடுக்காதீங்க அந்த மாதிரி தைரியம் எந்த பெண்ணுக்குமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எனக்கு முறையோட கல்யாணம் செஞ்சு அத கண்குளில பாக்கணும்னு அண்ணா எவ்வளவோ மனக்கோட்டை கட்டியிருக்காரு ஒரு நிமிஷத்தில் உடைச்சிருந்து பதிலா என்ன உண்மையா சொல்றீங்களா தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை மட்டும் விட்டுடுங்க நான் உங்க கால விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஆனந்தப்படுற அளவுக்கு நான் அலங்காரமா இருக்கிறதே அவராலதான் எனக்கு அவர் கொடுத்திருக்கிற சுதந்திரத்தாலதான் உங்களை நான் தைரியமா காதலிக்க முடிஞ்சது உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கு போறதுக்கு அண்ணன் தான் காரணமா இருக்க போறார் பாருங்களேன்

அப்படின்னா என்ன மறந்து இப்பதான் எனக்கு தெரியுது பெரும் ஸ்பரிச உணர்ச்சியில பிறந்த உங்க காதல் நிலையானது இல்லை அன்னைய மேல வச்சிருக்கிற அன்பு அப்படிப்பட்டதில்லை அது எங்க பிறவியோட சேர்ந்து பிறந்த ரத்தபா எதுக்காக தான் சொத்து சுகங்களை இழக்கலாம் ஆனா சொந்த மாலத்தையே இழக்கும்படியான நிலைமையை அவருக்கு நான் நிச்சயம் உண்டாக்க மாட்டேன் போதும் இன்ன என்ன சித்திரை செய்யாதீங்க எ பயிவாங்க நினைக்கிறவங்க காதல் எனக்கு வேண்டாம் வேண்டாம் ராதா ஏமா மாதிரி இருக்க ராத்திரிலாம் தூங்கலியா நல்லா தூங்கினே ஏமா என்கிட்ட போய் சொல்ற உன்ன எனக்கு தெரியாது உண்மையை அண்ணா உங்களுக்கு நான் துரோகம் செஞ்சுட்டேன் துரோகமா இன்னொரு தடவை அப்படி எல்லாம் சொன்னாரு அண்ணனுக்கு தங்க துரோகம் செய்ததா கதைகள் இருக்கலாம் ஆனா நம்ம வாழ்க்கையில அப்படி எல்லாம் நடக்க முடியும் இல்லைன்னா உங்களுக்கு தெரியாம என் நாய் இருந்துட்டு அதனால நேற்று ராத்திரி வரைய குற்றவாளியா இருந்தேன் இப்ப திருந்துட்டு நான் செஞ்ச குற்றத்துக்கு நீங்க ஏதாவது தண்டனை கொடுத்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும் தண்டனை தானே கொடுக்குறேன் உனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆமாமா மாப்பிள்ள பெரியாருக்கு பையன் இன்ஜினியர் வெறுப்போ வெறுப்போ எதுவுமே எனக்கு கிடையாது அமைக்கப்படுது அதுதான் என் எனக்கு கணவரா வரப்போறவர் எங்க அண்ணன் மேல நான் கொண்டிருக்கிற அன்பு ஆதரிக்கிறவரா தான் இருக்க முடியும் அழிக்கிறவரா இருந்தா அதை மட்டும் என்னால் அனுமதிக்கவே முடியாது எனக்கு என்ன முடியாதுன்னு தெரியல

Latar, rada, latar, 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 latar,

அவமிருந்தாலும் கிடைக்க முடியாத அந்த தங்கைக்காக ஒரு அண்ணன் எது வேணும்னாலும் செய்யலாம் எதுக்குமே தயாரா தான் ஆனா அவ்வளவு தூரம் என்னை கொண்டு வீட்டுக்கு நன்றி ராஜு என்ன மன்னிச்சு என்னை நடந்ததை மறந்து ஆனந்தா நான் என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அதுல ஆரம்ப கண்ணீரை தான் நான் எப்பவும் பார்க்க அது என்ன நீ கவலைப்படாத நன்றி ஆனந்தம் மிக்க நன்றி அம்மா மஞ்சள் குங்குமத்தோட நீ நீடுவே வாழணும் காலி Thank தம்பி ராஜு உன்னை வீட்டோட மாப்பிள்ளைய வச்சுக்க நான் பண்ணிட்டேன் நான் வளர்த்து ஆளாக்கிற உன்னை விட்டு நான் பிரிஞ்சு போறதுன்னா என் மனசு என்னமோ வேதனைப்படுதுப்பா ஆளாதுங்க உங்க மருமகளை விட்டு பிரிஞ்சு நீங்க இருக்கவே வேண்டாம் உங்களுக்கு சம்மதமான நீங்க எந்த வீட்லயும் இருக்கு அதெல்லாம் ஒண்ணு இல்ல ஒன்னா கொடுத்தா வீட்டுல அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுப்பா இந்த வீடு உங்க மனசுல எதுவும் வச்சுக்காம இருந்தா சார் தான் ஆமா சார் அவருடைய ஆசையை கெடுப்பானு நீங்களும் என் கூடவே இருந்துருங்களேன் சரி நீ சொன்னம்மா பஸ்டா சமயக்காரன்

கொஞ்சம் கவனிச்சு சொல்லுங்கடா இப்ப நான் சொல்லுவேன் ஒழிகனு சொல்லணும் காதல் விரோதிகள் காதல் விரோதிகள் வீரன் செங்கல் ராயன் போங்கடா வீரன் செங்கல் ராயன் ஒழியனுமா ஏண்டா அப்படி ஒழிய ஒழியன்னு எல்லாரும் கத்துறீங்க

முட்டாய் என்னடா கண்ணு நீங்க கத்துற கத்துல கடல முட்டாய் கம்பெனி சொல்லுங்க என் மாமன் காசிநாதன் என் காதலியின் தந்தை காசிநாதன் திறக்காத காசிநாதன் காதலை விழுந்து விழாது போல இருக்கிற காசிநாதன் காசிநாதன் காசிநாதன்

கூட்ட தளத்துக்கு போய் இந்த குட்டி தொர்பகம் தொண்டர்களே கழுது மரபொருள் அவங்களெல்லாம் பாக்குறார்

எங்க தான் அது அவர் என் கணவர் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ஆயிடுச்சு குழந்தைங்க இருக்கா என்ன கேக்குறீங்க குழந்தைங்க இருக்கான்னு கேட்டேன் எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகணும் ருச்சியான சமாச்சாரம் என்னது உங்களுக்கு கல்யாணம் செய்து வைக்க போறேன் ஐயோ சொல்றத பார்த்தா பொண்ணு பாத்துட்டு வந்துட்டு இருக்கு பொண்ணும் பார்த்தாச்சு நிச்சயமும் பண்ணியாச்சு